ஹாய், நான் Rj Sha. இந்த குற்றவாளி சஞ்சய் ராய் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு உளவியல் சோதனை பண்ணியிருக்காங்க. அந்த சோதனையின் முடிவில் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. அது ஷாக்கிங்காக இருக்குது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் என்னுடைய முப்பது வருட சர்வீஸில் நான் இந்த மாதிரி ஒரு கேஸை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காங்க? சிபிஐ ஒரு சில ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு. இந்த கேஸில் தோண்ட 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 வேற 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 ஆங்கிளில் போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த ஆர்ஜிக்கல் கல்லூரியினுடைய எக்ஸ் முதல்வர் சந்தீப் கோஸ் அவர்கிட்ட நிறைய விசாரணைகள் வந்து போயிட்டு இருக்கு. அப்படி விசாரணைகள் வந்து போயிட்டு இருக்கும் போது இப்போ அக்தர் அலி அப்படின்னு சொல்லிட்டு துணை கண்காணிப்பாளராக அந்த ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே ஒர்க் பண்ணவர், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் இவரை பற்றி சந்தீப் கோஸை பற்றி அவர் ஏகப்பட்ட ஸ்கேம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வந்து அவர் மேலே கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்கேன். உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா, அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த ரமணா படத்தில் இறந்து போன உடலை வச்சு ஒரு மெடிக்கல் வியாபாரம் பண்ணுவாங்க. அதே மாதிரி இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த ஹாஸ்பிட்டலில் ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸ் வந்துட்டு போவாங்க. அப்படி வந்துட்டு போகிறதுல இறந்த உடல் யாராவது கேட்டு வரல அப்படின்னா அந்த உடல்களையே விற்பனை செய்வார் அப்படின்னு வந்து ஒரு குற்றச்சாட்டை நான் ஏற்கனவே வச்சுருக்கேன். இந்த குற்றச்சாட்டு மட்டும் இல்லைங்க, இந்த சிரிஞ்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஊசிகள், பயன்படுத்தப்பட்ட ஊசிகள், மருத்துவ கழிவுகள், இதெல்லாம் வந்து பயோ வேஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அந்த வேஸ்டேஜ் எல்லாத்தையும் வந்து ப்ராப்பராக வந்து டிஸ்போஸ் பண்ணணும். இது வந்து இந்தியன் கவர்மெண்ட் ரூலே வந்து கொடுத்துருக்கு. ஆனால் இந்த சந்தீப் கோஷ் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற ஆட்களை வச்சு கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இந்த பயோ வேஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிரிஞ்சிலேருந்து ஆரம்பித்து எல்லாத்தையும் வெஸ்ட் பெங்கால் அங்கேருந்து பங்களாதேஷ்க்கு நாடு கடத்திடுவார். பங்களாதேஷில் இருக்கக்கூடிய மக்களும் பாவம் தானேங்க, இப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியும் எழுப்பி நான் குற்றச்சாட்டு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அவர் மீது மார்க் போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு பையன்கிட்ட காசு வாங்கிடுவார். அவன் சொன்ன காசை கொடுத்து முடிக்கலை அப்படின்னா அவன் நல்ல மார்க் எடுத்திருந்தாலும் அந்த மார்க்கை வந்து கம்மி பண்ணிடுவார். எந்த ஒரு கான்ட்ராக்ட் எடுத்தாலும் இருபது சதவீதம் வந்து அதில் இவருக்கு கமிஷன் கொடுத்தே ஆகணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸை நான் வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன். அந்த டைமில் என்ன பண்ணியிருக்கணும், அவன் மீது த நடவடிக்கை எடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த காலேஜ் வந்து நல்லா இருக்கும், இந்த ஹாஸ்பிட்டல் வந்து நல்லா இருக்கும். ஆனால் நடவடிக்கை எடுக்காமல் என்ன பண்ணாங்க அப்படின்னா என்னையே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இந்தியாவே அவர் மீது வந்து தப்பு சொல்லுது, சிபிஐ வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்கு, ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் அவர் மீது வருது. நான் இப்போ மறுபடியும் இந்த கேஸை எடுத்துட்டு வரேன், இவர் மீது இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தனியாக ஒரு நியூஸ் மீடியாவில் நிறைய விஷயங்களை வந்து கொட்டு கொட்டுன்னு வந்து கொட்டியிருக்காரு. அதுக்கப்புறமா இந்த சஞ்சய் ராய் இவங்கிட்ட வந்து இந்த உளவியல் சோதனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த உளவியல் சோதனை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இன்பிட்வீன்ல வந்து பாத்தீங்கன்னா சந்தீப் கோஸ் உட்பட எல்லாருக்கும் இந்த உண்மை கண்டறியும் சோதனை ஒரு ஆறு பேருக்கு அதனுடைய ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கு. சரிங்களா? அந்த ப்ராசஸ்க்கு நடுவில் இந்த சஞ்சய் ராய்க்கு உளவியல் சோதனை அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இன்சிடென்ட்டை நீ வந்து என்ன நடந்துச்சு அந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதி நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நார்மலாக வந்து எல்லா குற்றவாளியும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அன்றைக்கி ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், அன்றைக்கி ஏதோ போதையில் பண்ணிட்டேன், ஐயோ என்னை மன்னிச்சிருங்க, இந்த மாதிரி குற்ற உணர்வோடு தான் பேசுவாங்க. ஆனால் இந்த சஞ்சய் ராய் அப்படின்றவன் குற்ற உணர்வுன்றதே இல்லை. இன்ச் பை இன்ச் வந்து என்ன நடந்தது அப்படின்றத வந்து எலாபரேட்டாக சொல்கிறான். ஆனால் அவனுக்கு வந்து தய தயக்கமோ பயமோ இந்த குற்ற உணர்வோ இந்த ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஒரு இரக்க குணம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி எந்த விஷயமும் இல்லாமல் அவ்வளோ கூலாக எல்லாத்தையும் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறான். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இச்சைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இச்சை வந்து இவனுக்கு மிருகத்தனமான இச்சை இருக்குது. இதற்கு பின்னாடி என்ன அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய ஃபோனில் வந்து பார்க்கும்போது நார்மலாக காமன் மேன் வந்து பார்க்கக்கூடிய ஆபாச படங்களை அவன் பார்க்கறது இல்லை, ரொம்ப மோசமான கொடுமையான ஆபாச படங்களை பார்க்குறான். அதுவும் விலங்குகள் சம்மந்தப்பட்ட ஆபாச படங்கள்லாம் பார்க்குறான். அதனால தான் இவனுடைய மண்டை மூளை வந்து இப்படி குழம்பி போயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வெளியே வந்து இந்த உளவியல் சோதனையிலேருந்து இன்ஃபர்மேஷன்ஸ் கலெக்ட் பண்ணி வட இந்திய மீடியாக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குணம் கொண்டவன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் வந்து உங்களுக்கு கன்சர்னுக்காக சொல்கிறேன். ஆபாச படம் பார்க்கக்கூடிய ஆட்களாக யாராவது இந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் முடிஞ்சால் your brain on பான் அப்படின்ற புக்கை வந்து படிச்சிருங்க. இந்த ஆபாச படங்கள் உங்கள் மூளைக்குள்ளே என்னென்ன பிரச்சனைகளை கிரியேட் பண்ணும், அதுலேருந்து வெளியே வர்றது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய சூப்பரான புக்கு. உண்மையாகவே சொல்கிறேன், இது வந்து காலேஜஸ்லேயே இடம்பெற வேண்டிய புத்தகம். முடிஞ்சால் வந்து இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிருங்க. படிக்க முடியலன்னா குக்கு எஃப்எம்ல தமிழில் இருக்குது, கேட்கவாது செஞ்சிருங்க. இது கன்சர்னில் தான் சொல்கிறேன். நீங்கள் குக்கு எஃப்எம் உடைய லிங்க்கை பின் டு டாப்பில் வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ண வேணாம். நான் சொல்கிறது கன்சர்னாக சொல்கிறேன். நீங்கள் ஒன் வீக் அதில் ஃப்ரீ கேட்டுட்டு ஒன் வீக் முடியும் போது நீங்கள் ஆட்டோ பே மோடை வந்து டீஆக்டிவேட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடலாம். ஆனால் இந்த புக்கை தயவு செய்து கேட்டுருங்க. அப்போ தான் இதனுடைய பின்விளைவுகள் என்ன, இதுலேருந்து எப்படி வெளியே வர முடியும் அப்படின்றது உங்களுக்கு புரியும். மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பத்து பத்துக்கு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அந்த கொல்கத்தா லேடி doctor இன்சிடென்ட் நடந்தது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. நீங்கள் வந்து நோட்டி டவுன் வந்து பண்ணியிருக்கீங்க போலீஸ் ஸ்டேஷனில். அப்போ உடனடியாக அந்த இடத்துக்கு போய் அந்த இன்சிடென்ட் நடந்த இடத்த வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்கணும் இல்லையா? பத்து பத்துக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, நீங்கள் கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டது பதினொன்றரை மணிக்கு தான் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன் இவ்வளோ டிலே அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காங்க. நிறைய கேள்விகளில் இப்படி ஒரு முக்கியமான கேள்வியை வந்து மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பேசிக்கான ஒரு விஷயம், ஒரு இடத்துல இன்சிடென்ட் நடக்குது, அங்கே இயற்கைக்கு மாறான மறைவு அப்படின்னு தெரியுதுன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், எஃப்ஐஆர் தானே அடிச்சிருக்கணும். போடணும்னு எஃப்ஐஆர் அடிச்சிருக்கணும். அப்போ நீங்கள் பதினொன்றைக்கு அங்கே கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் அடிக்கவே இல்லை. சரி ஓகே, நீங்கள் வந்து பிரேத பரிசோதனைக்கு தூக்கிட்டு போகும்போது கூட உங்களுக்கு வந்து இது இயற்கைக்கு மாறான மறைவு அப்படின்றது தெரிஞ்சு தானே தூக்கிட்டு போகிறீங்க. அப்போ அப்பயாவது எஃப்ஐஆர் போட்டுக்கணும், அப்பையும் போடல. ஆறு பத்துலேருந்து ஏழு பத்து வரைக்கும் பிரேத பரிசோதனை நடந்து முடிஞ்சிருக்கு, அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடல. இது ரொம்ப தப்பு, இதுவே ரொம்ப தப்பு. அதுக்கப்புறம் பதினொன்றரை கிட்ட தான் நீங்கள் எஃப்ஐஆரே போட்டிருக்கீங்க. பிரேத பரிசோதனைக்கு அப்புறம் எஃப்ஐஆரா? இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை, இந்த மாதிரி ஒரு அலட்சியத்தை, செயல்பாடை நான் முப்பது வருட சர்வீஸில் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது என்ன மாதிரியான திட்டம்?
இதுக்குள்ள என்ன பிளான் இருந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிபிஐ அவங்க வந்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கோர்ட்டில் நாங்கள் வந்து அஞ்சாவது நாள் தான் போனோம். ஸோ அஞ்சாவது நாள் போகும்போது அந்த கிரைம் சீன் நடந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் இருந்தது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. சொன்ன உடனே எதிர்த்தரப்பு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நாங்கள் வீடியோகிராஃப்லாம் எடுத்து வச்சுருந்தோம், ஆல்ட்ரேஷன் நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்ற மாதிரிலாம் விவாதங்கள் போச்சு. அதுக்கப்புறமா அந்த சிபிஐயும் இவ்வளோ டிலேவாக வந்து எஃப்ஐஆர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து சொல்லியிருப்பாங்க. அதன் பிறகு மீடியா வந்து சிபிஐ கிட்ட வந்து இது வந்து இந்த வன்புணர்வு அப்படின்றது ஒருத்தவங்கன்றது சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து ஒருத்தவருக்கு மேற்பட்டவங்க, ஒன்றுக்கு மேற்பட்டவங்க அப்படின்ற டவுட் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சிபிஐ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு கிடைச்ச எவிடன்ஸ் படி இதில் ஒருத்தவங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒருத்தவங்க இந்த சஞ்சய் ராய் மேலே தான் எங்களுக்கு வந்து டவுட் இருக்குது, இந்த ஒருத்தவங்க தான். ஸோ ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் அப்படின்றது ஸ்பெக்குலேஷன், நாங்கள் வந்து விசாரணை வந்து தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டில் வந்து முடிச்சிருப்பாங்க. சரிங்களா? அதன் பிறகு அவங்க அம்மா, இந்த கொல்கத்தா டாக்டரினுடைய அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, என்னுடைய பொண்ணு இந்த நிர்வாகத்தினுடைய இந்த காலேஜ் ஹாஸ்பிட்டலினுடைய ஒரு சில டார்க் சீக்ரெட்டை வெளியே சொல்லிடுவாங்கன்ற பயத்தில் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சந்தேகப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சஞ்சய் ராய் அப்படின்ற ஒருத்தன் இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சஞ்சய் ராயை வேற யாரோ ஏவி விட்டு என் பொண்ணுக்கு எதிராக இப்படி பண்ண வச்சிருக்காங்களா அப்படின்ற டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணுக்கு மார்க்கு குறைச்சிருவாங்களோ அப்படின்ற பயம் இருந்தது. என் பொண்ணுக்கிட்ட பேசும்போது எனக்கு அது தெரிய வந்தது. அப்போ இன்னைக்கு ஸ்டூடெண்ட்லாம் சொல்கிறாங்க, சந்தீப் கோஸ் வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவார், எக்ஸ் முதல்வர், அந்த ஆர்ஜிகர் மருத்துவமனையினுடைய எக்ஸ் முதல்வர் இந்த மார்க்கை குறைக்கிறது, கூட்டுறது, அவருக்கு பிடிச்ச பசங்களுக்கு செய்கிறது, காசு வாங்கிட்டு பண்ணுறது, இதெல்லாம் வந்து பண்ணுறாருன்னு இப்போ கேள்விப்படுறேன். என் பொண்ணுக்கு அந்த பயம் இருந்துக்கிட்டே இருந்தது, மார்க்கை கம்மி பண்ணிடுவாங்களோன்ற பயம். என் பொண்ணு கொரோனா டைமில் நாலு நாள் தொடர்ந்து வேலை பார்த்தாங்க. அப்படி நாலு நாள் தொடர்ச்சியாக வேலை பார்க்கும்போது கூட எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் ஆன்லைனில் நான்குக்கு மேற்பட்ட மெடிக்கல் கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணாங்க. என்கிட்ட கடைசியாக பேசினது அப்பாவுக்கு மெடிசன் ஆர்டர் பண்ணது, அப்பாவை மெடிசன் போட சொன்னது, அதுக்கப்புறமா என் டின்னர் வந்துருச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணாங்க. என் பொண்ணுக்கு நியாயம் வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க பெண் டாக்டரினுடைய அம்மா. ஸோ இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக விசாரணை அப்படின்றது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த பெண் டாக்டரினுடைய வழக்கில் சந்தீப் கோஷினுடைய எத்தனையோ மர்ம முடிச்சுகள் வந்து வெளியே வந்திருக்கு. இதற்கு முன்னாடி அவர் பண்ண இறந்த உடலை வச்சு பண்ண வியாபாரத்திலேருந்து ஆரம்பித்து பங்களாதேஷ்க்கு பண்ண பிஸ்னஸ்லேருந்து நிறைய விஷயங்கள் வந்து மர்ம முடிச்சுகள் எல்லாமே வந்து ஒன் பை ஒன் வந்து வெளியே வந்திருக்கு. தோண்ட தோண்ட வேறு வேறு பூகம்பங்கள்லாம் வந்து வெளியே வந்துக்கிட்டே தான் வந்து இருக்குது. சரிங்களா? இந்த விசாரணையும் போயிட்டே தான் இருக்குது. அந்த பெண்ணுக்கு நியாயம் வேண்டும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய கருத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லாஸ்ட் இந்த ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியிலிருந்து என்னென்ன இன்சிடென்ட்லாம் பெண்களுக்கு எதிராக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா திரும்பி பார்த்தா, பஞ்சாப்ல ஒரு பொண்ணும் பையனும் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் பொண்ணும் வீட்டை விட்டு போயிட்டாங்க.
போய் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இதனால கடுப்பான அந்த பொண்ணோட அப்பா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பொண்ணோட ஃபாதர், அது போக பெண்ணினுடைய உறவினர் மூணு பேரும் சேர்ந்து நாலு பேரும் அந்த பையன் இருக்கார் பார்த்தீங்களா, தான் பொண்ணை கல்யாணம் பண்ணார் பார்த்தீங்களா, அந்த பையனுடைய சிஸ்டர், அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைகள் இருக்குது, ரெண்டு குழந்தைகள். அந்த சிஸ்டரை அப்பா உட்பட மூன்று பேர், அந்த நான்கு பேர் சேர்ந்து அந்த சிஸ்டரை வன்புணர்வு பண்ணியிருக்காங்க, வீடியோ எடுத்திருக்காங்க. நாங்கள் ரிவெஞ்சுக்காக இதை பண்ணணும், இதை நீ வெளியே சொன்ன அப்படின்னா இந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்திருக்காங்க. இது என்ன மாதிரியான ஒரு கேவலமான ஒரு விஷயம் அப்படின்றது பாருங்க. இது பஞ்சாப்ல மட்டும் இல்லைங்க, நம்ம கோயம்புத்தூரில் இந்த இன்சிடென்ட் நடந்து டாக்டர்ஸ்லாம் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பயிற்சி மருத்துவர் வந்து நைட்டு ஒன்பது மணிக்கு பைக் எடுக்கிறதுக்காக கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் நின்றுருக்காங்க. அங்கே ஒரு ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான்னா, அந்த பெண்ணுக்கிட்ட சீண்டல் பண்ணுறதுக்காக வந்திருக்கான் கேவலமாக. கேஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. கிருஷ்ணகிரியில் ஸ்கூலில் என்சிசி என்சிசி அப்படின்ற பேரில் வாத்தியார் ஸ்டூடெண்ட் கிட்ட நடந்த விஷயம் இப்போ ரீசெண்டாக நடந்தது. ஒரத்தநாட்டில் நாலு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணுக்கு என்ன ஒரு வன்கொடுமை பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கேள்விப்படுறோம். இந்த இன்சிடென்ட்டுக்கு ப்ரொடெஸ்ட் போயிட்டே இருக்கிற அதே வேளையில் உத்தரகாண்டில் ஒரு நர்ஸ், முப்பத்தி மூணு வயசு நர்ஸ், அவங்கள பின்தொடர்ந்து போய் ஒரு கொடூரன் வந்து வன்புணர்வு பண்ணது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அந்த பொண்ணு வந்து உயிரோட இல்லை. இப்படி நம்ம இந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியிலேருந்து எடுத்துக்கிட்டால் நான் சொன்னது வந்து ஒரு பத்து சதவீதம் தான், இன்னும் தொண்ணூறு சதவீதத்தை சொல்லலை. இந்த பத்து பதினஞ்சு நாள்லேயே இவ்வளோ வன்புணர்வுகள் நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கும்போதே வருத்தமாக இருக்குது. ஒரு நாளைக்கு தொண்ணூறு பெண்கள் வன்புணர்வினால் பாதிக்கப்படுறாங்க. தவறி போகிற பெண்களும் தங்களுடைய உயிரை இழக்கக்கூடிய பெண்களும் இன்னைக்கு அதிகரிச்சுட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லும்போது இதற்கான சட்டங்கள், விரைவு நீதிமன்றங்கள், இந்த மாதிரி குற்றங்கள் பண்ணும்போது அந்த குற்றங்கள் மக்கள் மனசில் போகிறதுக்குள்ள அந்த குறிப்பிட்ட ஆட்களுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்றது தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய சமூக ஆர்வலர்களுடைய எண்ணமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நீதித்துறை பண்ணுறது, காவல்துறை பண்ணுறது, இது எல்லாம் தாண்டி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை நிச்சயமாக கற்றுக் கொடுக்கணும். அதாவது இதை நான் போன வீடியோலையும் சொன்னேன், ஆனால் இது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்றதுனால மறுபடியும் சொல்கிறேன். நீங்கள் ஆண் குழந்தை வளர்க்கக்கூடிய பேரண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா, ரீசெண்டாக ஒரு பொண்ணு டென்த்தில் நல்ல மார்க் எடுத்தாங்க. நல்ல மார்க் எடுத்தாங்க அப்படின்ற ஒரு பொண்ணை அந்த மார்க்கை பற்றி பாராட்டாமல் அவங்களுடைய உருவம், முகத்தில் வந்து முடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழகை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணி ட்ரால் பண்ணி நான் எடுத்த மார்க் முக்கியமாக என்னுடைய அழகு முக்கியமான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வருத்தப்பட்டு இன்டர்வியூ கொடுத்தாங்க. ஒரு மிலிட்ரி மேனுடைய மனைவி, அவங்க ஒரு வருடம் பார்த்தோன்னே காதல் பண்ணாங்க, ஒரு வருடம் காதல் பண்ணாங்க, எட்டு வருடம் தொலைதூர காதல் பண்ணாங்க, டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப். அதுக்கப்புறம் போன வருஷம் வந்து திருமணம் நடந்தது. இந்த வருடம் அந்த மிலிட்ரி மேன் வீர மரணம் அடைஞ்சிட்டாரு. ஒரு இராணுவ வீரர் வீர மரணம் அடைஞ்சிட்டாரு. அவங்க மனைவிக்கு, எங்க போன வருஷம் தான் கல்யாணம் பண்ணீங்க, எவ்வளோ அழகான லவ் ஸ்டோரி, இப்போ தவறி போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசுகிறாங்க. அவங்களுக்கு சக்கரா விருதுகள் கொடுக்கப்படுது. அப்படி கொடுக்கும்போது எத்தனையோ ஆண்கள் சகோதரி வாழ்த்துக்கள், நீங்கள் பிரேவ் கேர்ள், உங்கள் கூட நாங்கள் இருக்கோம், உங்கள் கூட இந்தியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ ஆண்கள் வந்து கமெண்ட்ல போட்டாங்க. ஆனால் ஒரு சில ஆண்கள், நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், உங்கள் வீட்டில் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேரேஜ் ப்ரொப்போசலை வந்து அழகை காட்டி கீழே கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. படிக்கிறதுக்கே வருத்தமாக இருந்தது.
நம்ம ஹிஸ்ட்ரியில் கிளியோபேட்ரா செவன் இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த செவனை அழகை வச்சு சொல்லுவாங்க, பேரழகின்னு சொல்லுவாங்க. அந்த அழகை பற்றி மட்டுமே பார்த்துட்டு இருந்த வரலாறு அவங்க படித்த படிப்பை, அவங்களுடைய திறமையை வெளியே பெருசாக சொல்லவே இல்லைங்க. ஒரு கிரேக்க வம்சத்தை சேர்ந்த பெண்மணி தான் கிளியோபேட்ரா. அவங்க வந்து எகிப்து மொழியை கற்றுக்கிட்டு அந் அவங்களுடைய தலைமுறையிலேயே ஃபஸ்ட்டு அவங்க தான் எகிப்து மொழியை கற்றுக்கிட்டு எகிப்து மக்களோட பேசி கான்வர்சேஷனே வந்து பில்ட் பண்ணாங்க. அவங்க வந்து எக்கனாமிக்ஸில் வந்து வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, கெமிஸ்ட்ரியில் வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, மிலிட்ரி தியரியில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, மொழியியலில் அவங்க எக்ஸ்ட்ரானரியாக இருந்திருக்காங்க. இப்படி படிப்புலையும் வேறு லெவலில் இருந்தது மட்டும் இல்லாமல் பத்துக்கும் மேற்பட்ட மொழிகளில் பிஸ்தா இருந்திருக்காங்க. அப்படி இருந்த அவங்களுடைய அறிவு, திறமை அப்படின்றது இந்த வரலாறு வெளியே பெருசாக சொல்லவே இல்லைங்க. பாடப்புத்தகத்தில் இதை பற்றி பெருசாக சொல்லவே இல்லை அப்படின்றது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா வந்து இருக்குது. அப்போ பெண்களை வெறும் அழகுக்காக மட்டும் பார்க்கிற மைண்ட் செட்டில் இருந்து மாற்றி அவர்களுடைய அறிவையும் திறமையும் போற்றக்கூடிய ஒரு மனநிலைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகளுக்கு நம்ம கிரியேட் பண்ணியே ஆகணும். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது, மரியாதை கொடுக்கறது, அன்பாக பார்த்துக்கிறது, இது எல்லாமே ஒரு ஆண் மகனினுடைய கடமை அப்படின்றத மண்டேல பெருசாக ஸ்ட்ராங்காக சொல்லி வளர்க்கணும். இன்றைக்கி எல்லா ஸ்கூல்லையும் எல்லா வீடுகள்லையும் பெண்களுக்கு குட் டச் பேட் டச் சொல்லித்தர மாதிரி ஆண்களுக்கு don't touch அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லித்தரணும். Thank you so much.